கண்ணு துடிச்சா நல்லதா கெட்டதா தெரியுங்களா? பொதுவா நம்ம எல்லாரோட கருத்துலயும் என்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா, இடது கண்ணு துடிச்சிச்சுன்னா கெட்டது அப்படின்னும், வலது கண்ணு துடிச்சிச்சுன்னா நல்லது வந்து சேரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போங்க. ஆனா அது முற்றிலும் தவறுங்க. இந்த ஒரு ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு பிடிச்ச கடவுள் யாரு அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க. இது எப்படி சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆண்களுக்கு இடது கண்ணு துடிச்சிச்சு அப்படின்னா நன்மை வந்து சேரும், நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சந்தோஷமா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்கங்க. இதே வலது கண்ணு துடிச்சிச்சுன்னா கெட்ட விஷயங்கள் வந்து சேரும் அப்படிங்கிறது கிடையாதுங்க. ஒரு அசம்பாவிதமான ஒரு விஷயங்கள் வந்துட்டு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறத வந்துட்டு முன்கூட்டியே சொல்றாங்க, அவ்வளவுதாங்க. மற்றபடி கெட்ட விஷயம் வந்து சேரும் அப்படின்னு இல்லைங்க. பெண்களுக்கு இடது கண்ணு துடிச்சிச்சு அப்படின்னா இந்த மாதிரி சில சில பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதையும், ஒரு அசம்பாவிதம் நடக்க போகுது அப்படிங்கறத முன்கூட்டியே சொல்ற மாதிரியும், கவனமா இருங்க அப்படிங்கிறத உணர்த்துற மாதிரியும், வலது கண்ணு துடிச்சிச்சு அப்படின்னா நன்மை வந்து சேரும், நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும், வாழ்க்கையில உள்ள பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிரும் அப்படிங்கிறத குறிக்கிற வகையிலையும் இருக்குதுங்க.